நண்பர்களே, கிறிஸ்தவ சொந்தங்களே, இன்றைய நாளில் மரியியல் தொடக்க சிந்தனைகள் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். மரியியல் என்பது மரியன்னை பற்றிய இறையியல் சிந்தனைகள். இது பாடமாக குறு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. 15 மணி நேரங்கள் கொண்ட இந்த ஒரு பாடம். இதனுடைய தொடக்கம் மரியியலுக்கு முன்னுரையாக அமைகிறது. மரியன்னை வணக்கத்தினுடைய சித்தாந்த பகுதிதான் இந்த மரியியல். மரியன்னை யார்? அவரை பற்றி திருவிவிலியம் என்ன சொல்கிறது? திரு அவை மரபு என்ன சொல்கிறது? அவர் கொடுத்த காட்சிகள் என்ன? எங்கெல்லாம் அவர் காட்சிகள் கொடுத்தார்? அந்த காட்சிகள் நமக்கு தரும் செய்தி என்ன? வரலாற்றில் மரியன்னை பக்தி முயற்சிகள் எவையெல்லாம் இருந்திருக்கின்றன? உலக இலக்கியங்கள், பல்வேறு மொழி இலக்கியங்கள் மரியாவை பற்றி என்ன சொல்லியிருக்கின்றன? இறுதியாக கிறிஸ்தவ ஒற்றுமைக்கு மரியாவினுடைய பங்களிப்பு என்ன? ஆகிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தருவதாகத்தான் மரியியல் அமைந்திருக்கிறது. இப்படி மரியியல் என்று நாம் சொல்லுகிற பொழுது இன்றைக்கு இரண்டு வகை மரியியல்கள் பற்றி பேச வேண்டியிருக்கிறது. ஒன்று மரபு மரியியல், ட்ரெடிஷனல் மேரியாலஜி. இரண்டு மறுமலர்ச்சி மரியியல் அல்லது தற்கால மரியியல், கான்டெம்பரரி மேரியாலஜி. கடந்த கால அல்லது மரபு மரியியல், அதனுடைய வயது என்ன என்றால் 2000 ஆண்டுகள். முதல் நூற்றாண்டு தொடங்கி 20ஆம் நூற்றாண்டிலே வத்திக்கான் இரண்டாம் திருச்சங்கம் தொடங்குகிற வரை, 1962 வரை கத்தோலிக்க திரு அவையிலே இருந்த ஒரே மரியியல் இந்த மரபு மரியியல். இந்த மரபு மரியியல் என்பது அன்னை மரியாவை நாம் கொண்டாடுவதற்கு என்ன அடிப்படை தத்துவங்கள் என்பதனை வரையறுத்தது. ஒன்று தகுதியுடைமை, இரண்டாவதாக ஏற்புடைமை, மூன்றாவதாக இணை ஒப்புமை. இப்படி இந்த மூன்று செய்திகள், சித்தாந்தங்கள் அன்னை மரியா பற்றி சொல்லப்பட்டது. இந்த தகுதியுடைமை என்று சொன்னால், தகுதியுடைமை என்பது எதன் அடிப்படையில் வருகிறது? அன்னை மரியா இறைவனால் அவருடைய திருமகன் கிறிஸ்துவை பெற்றெடுப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவி. எனவே அவர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனால் அவர் எந்த சிறப்பு பெயருக்கும் அடைமொழிகளுக்கும் தகுதியுடையவர். அதுதான் ஏற்புடைமை. மூன்றாவதாக அவர் ஆண்டவர் இயேசுவோடு ஒப்பிடத்தக்கக்குரியவர் என்ற சிந்தனைகள் அப்பொழுது காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்னை மரியா இந்த மூன்று தத்துவங்களின் அடிப்படையிலே பார்க்கப்பட்டார். அவருடைய தகுதியுடைமை கடவுளுடைய அழைப்பின் காரணமாக வருகிறது. ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 8:30 பவுல் சொல்வது போல, கடவுள் யாரை முன்குறித்தாரோ அவர்களை தேர்ந்து கொண்டார், யாரை தேர்ந்து கொண்டாரோ அவர்களை தகுதிப்படுத்தினார், யாரை தகுதிப்படுத்தினாரோ அவர்களை தன் மாட்சியில் பங்கு அளித்தார் என்று சொல்வது அன்னை மரியாவுக்கு பொருந்துவதாக பல அறிஞர்களும் பார்த்தார்கள். அன்னை மரியாவை பழைய ஏவாளிடமிருந்து வேறுபடுத்தி பார்த்தார்கள். பழைய ஏவாள் பாவத்திற்கு இட்டுச் சென்றவர். புதிய ஏவாள் அன்னை மரியா மீட்புக்கு இட்டுச் சென்றவர். எனவே அவருக்கு எந்த அடைமொழியும் எந்த சிறப்பு பெயரும் கொடுக்கலாம் என்ற சிந்தனை நிலவியது. இன்றும் நாம் திருச்செப மாலையிலே சொல்லுகிற அந்த பிரார்த்தனைகளை எடுத்துக்கொண்டோம் என்றால், அன்னை மரியாவை பற்றிய பல்வேறு அடைமொழிகள் அனைத்தும் இந்த தத்துவத்தின் அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டவை. எனவே அன்னை மரியா தனித்தன்மை கொண்டவர், தகுதியானவர். இயேசு ஆண்டவர் கடவுளை மக்களோடு, மக்களை கடவுளோடு இணைத்தவர் என்று சொன்னால், அன்னை மரியா இயேசுவோடு மக்களை இணைக்கிற இணைப்பாளர். மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு பாவமற்றவர் என்றால் அன்னை மரியா பாவமின்றி உற்பவமானவர், ஜென்ம பாவமின்றி உற்பவித்தவர். இயேசு அரசர் என்றால் அன்னை மரியா அரசி என்ற இணை ஒப்புமைகள் எல்லாம் மரபு மரியையிலே காணப்பட்டது. இதன் காரணமாகவே அன்னை மரியாள் பற்றிய பக்தி முயற்சி அதிகமாக வளர ஆரம்பித்தது. இதனை வளர்த்தெடுத்தவர்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது இரண்டு திரு அவைகளிலும், கீழே திரு அவைகளிலும் நமது மேலை திரு அவையாகிய லத்தீன் ரீதியிலான ரோமை திரு அவையாக இருந்தாலும், இந்த இரண்டு திரு அவைகளிலும் திரு அவை தந்தையர்கள், ஃபாதர்ஸ் ஆஃப் the church, அன்னை மரியாவினுடைய பக்தியை வளர்த்திருக்கிறார்கள். அதற்கான இறையியல் தளங்களையும் உருவாக்கியிருக்கிறார்கள். கீழே திரு அவைகளிலே நாம் அன்னை மரியாவினுடைய இடத்தை இறையியல் ரீதியாக தக்க வைத்தவர்கள் அல்லது தளம் அமைத்தவர்கள் என்று சொன்னால் 165இலே இறந்த புனித ஜஸ்டின், 202இல் இறந்த இரேனியூஸ், 205இல் இறந்த தெர்த்தூலியன், 254இலே இறந்த ஆரிஜன், 394இலே இறந்த நீசா நகர கிரகோரியார். இவர்களுக்கெல்லாம் இறந்த ஆண்டை குறிப்பிடுகிறேன். காரணம், நமக்கு அவர்களுடைய பிறந்த ஆண்டு தெரியாது என்பதனால். எனவே அதற்கு முன்பாக வாழ்ந்தவர்கள். எனவே 4ஆம் நூற்றாண்டு வரைக்கும், 2ஆம் நூற்றாண்டு தொடங்கி கீழே திரு அவை தந்தையர்கள் அன்னை மரியா பற்றிய ஒப்புமைகளை, குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் உருவகங்களோடு அன்னை மரியாவை ஒப்பிட்டு, தாவீதின் ஒப்பரிகை, தாவீதின் கோபுரம், இப்படியெல்லாம் இவர்கள் உருவகங்களை பழைய ஏற்பாட்டிலிருந்து தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மேலை திரு அவையிலே இந்த பக்தியை வளர்த்தவர்கள் புனித அகுஸ்தினார் 430ஆம் ஆண்டு இறந்தார். புனித அம்ப்ரோசியார் 397இலே இறந்தவர். புனித எரோனிமுஸ் 420ஆம் ஆண்டிலே இறந்தவர். எனவே இவர்கள் எல்லாம் அன்னை மரியாவை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அதுபோல திரு அவையினுடைய மறை வல்லுநர்கள் அவர்களும் அதிகமாக மரியலுக்கு பங்களித்திருக்கிறார்கள். அவர்களிலே புனித பெர்னார்ட், புனித ஆல்பர்ட் the great, பெரிய ஆல்பர்ட், புனித அக்குவின் தோமா. இவர்கள் அல்லாமல் இந்த திரு அவைகளை ஏற்படுத்திய, நமது திரு அவையில் சபைகளை ஏற்படுத்திய, துறவற சபைகளை ஏற்படுத்திய நிறுவனர்களும் இந்த மரியியல் தளத்திற்கு, சிந்தனைக்கு வலு சேர்த்திருக்கிறார்கள், பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இவையெல்லாம் நபர்கள் மரபு மரியியலை வளர்த்தவர்கள் என்று சொன்னால், ஒன்று திரு அவை தந்தையர்கள், இரண்டு மறை வல்லுநர்கள், மூன்று 18, 19ஆம் நூற்றாண்டுகளிலே துறவற சபைகளை ஏற்படுத்திய நிறுவனர்கள். இந்த நபர்கள் தவிர்த்து சில ஃபேக்டர்ஸ், சூழல்களும் மரியியல் வளர்ச்சிக்கு உதவி செய்திருக்கின்றன. அப்படி பார்க்கிற பொழுது எதிர் சீர்திருத்தம் அல்லது எதிர் சீர்திருத்த இயக்கம், கவுண்டர் ரெஃபர்மேஷன். 16ஆம் நூற்றாண்டிலே லூத்தர் கத்தோலிக்க திரு அவைக்கு எதிராக குரல் கொடுத்து மரியன்னை வணக்கம் மற்றும் புனிதர்கள் வணக்கத்திற்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிவித்தார். அவரால் ஏற்படுத்தப்பட்ட அனைத்து சபைகளும் அனைத்து இடங்களும் மரியன்னை வணக்கத்தை எதிர்த்தன. அவரோடு சேர்ந்து கால்வின், ஸ்விங்லி, மெலங்ஸ்டோன் போன்ற சீர்திருத்தவாதிகளும் மரியன்னை வணக்கத்தை எதிர்த்தார்கள். அதற்கு எதிர்ப்பு கொடுக்கிற வகையிலே கத்தோலிக்க திரு அவை பலமாக எதிர்த்தது. அதிலிருந்து தோன்றியதுதான் அன்னை மரியாவினுடைய விண்ணக முடிசூட்டும் விழா. அது எல்லா கத்தோலிக்க பேராலயங்களிலும் வரையப்பட்டு அந்த ஓவியம் பார்க்கப்பட்டு அன்னை மரியாவினுடைய புகழ் பரப்பப்பட்டது. இப்படி பல்வேறு மரியன்னை பற்றிய எதையெல்லாம் அவர்கள் எதிர்த்தார்களோ அதை கத்தோலிக்கர்கள் ஆழமாக செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படி எதிர் சீர்திருத்த காலம், காலச்சூழலும் மரியன்னை பக்திக்கு அதிகமாக பங்களித்தது. குறிப்பாக மரியல் சிந்தனைகள் வளர்வதற்கு உதவியாக இருந்தன. அதே போல 19, 20வது நூற்றாண்டுகளிலே காணப்பட்ட தொடங்கப்பட்ட மரியன்னை மாநாடுகள் அவையும் இந்த மரியியல் வளர்ச்சிக்கு, மரபு மரியியல் வளர்ச்சிக்கு உதவி செய்தன. இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால், மரபு மரியியலிலே ஒரு மிகைப்படுத்துதல் இருக்கிறது என்று இறையியலாளர்கள் சொல்லவில்லை, இறையியலாளர்கள் மட்டும் சொல்லவில்லை, திருத்தந்தையர்களே சொல்லியிருக்கிறார்கள். 12ஆம் பயஸ், 23ஆம் ஜான் ஆகியவர்கள் தங்களுடைய உரைகளிலே மரியன்னை கருத்துக்களில் மிகைப்படுத்துதல் இருக்கிறது, அவற்றை போதிப்பவர்களும் இறையியலாளர்களும் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வத்திக்கான் திருச்சங்கமே திருச்சபை என்ற ஏட்டிலே அவ்வாறு சொல்லியிருக்கிறது. அதிலே போதனையாளர்களும் இறையியலாளர்களும் அன்னை மரியாவை பற்றி பேசும் பொழுது மிகைப்படுத்துதல்களை தவிர்க்க வேண்டும் என்று எச்சரிக்கப்படுகிறார்கள் என்ற எச்சரிக்கையையே கொடுத்தது இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கம். எப்படி இந்த மிகைப்படுத்துதல் இருந்ததற்கான காரணங்களும் இருக்கின்றன. அந்த காரணங்கள் ஒரு புறம், அதாவது நான் திரு அவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நற்செய்திகள் தவிர்த்து வந்த போலி நற்செய்திகள் அல்லது திருமறை புற நூல்கள், டீட்ரோ கெனானிக்கல் புக்ஸ், அவையும் முதல் நூற்றாண்டுக்கு முன்பாக காணப்பட்ட பெண் தேவதைகள் பற்றிய அந்த பெண் தேவதைகள் வழிபாடுகளும் முக்கிய காரணமாக இருந்தன. எனவேதான் அன்னை மரியா அந்த பின்புலத்திலே பார்க்கப்பட்டது. அடிப்படையிலே மிகைப்படுத்துதல்கள் இருக்கிறது என்பதனை திருத்தந்தையர்களும் வத்திக்கான் திருச்சங்கமும் சுட்டிக்காட்டி புதிய மரியலுக்கு வழிவிட்டது. அடுத்த உரையிலே நாம் இந்த மிகைப்படுத்துதலுக்கான காரணங்கள் என்ன, இரண்டை முக்கியமாக குறிப்பிட்டேன். அவற்றை சற்று விரிவாகவும், அதற்கு பிறகு புதிய மரியியல், மறுமலர்ச்சி மரியியல் அல்லது தற்கால மரியியல் என்ன சொல்கிறது, எதன் அடிப்படையிலே அது இன்று நிற்கிறது என்பதையும் பார்ப்போம்.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.